Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியும் சவால்களும். எழுதியவர் என். சரவணன். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. ஐரோப்பாவில் மட்டுமல்ல, உலகின் அத்தனை உடைமை வர்க்கங்களும் தங்களின் ஒரு பொது எதிரியை வீழ்த்த துடிக்கின்றன. அப்போது எதிரிக்கு அவர்களிட்ட பெயர் கம்யூனிச பூதம். இவ்வாறு கார்ல் மார்க்ஸ் எங்கெல்ஸ் எழுதிய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையில் குறிப்பிடப்படுகிறது. இலங்கையில் தற்போதைய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை உலகம் முழுவதும் காண்கின்றனர். ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை ஒரு முழுமையான கம்யூனிஸ்ட் கட்சியாக நாம் காண இயலாத போதும், இலங்கையில் பாரம்பரிய இடதுசாரி கட்சிகள் அனைத்தும் சிதைந்து அழிந்துவிட்ட நிலையில் எஞ்சியிருக்கும் ஒரு சில கட்சிகளில் பலமான இடதுசாரி கட்சியாக ஜேவிபி இருக்கிறது. கம்யூனிச பூத கதைகளை பிரசாரம் செய்தே ஏகாதிபத்திய முதலாளித்துவ சக்திகள் சிதறடித்து விடுவார்கள் என்கின்ற அச்சமானது ஒரு உலக அச்சமே. எனவே உலகளாவிய ரீதியில் கம்யூனிச பெயர்களை தாங்கிய கட்சிகள் அரிதாகிவிட்டன. அதற்கு பதிலாக வெகுஜன ஜனநாயக மக்கள் இயக்கங்களாக மக்கள் மத்தியில் அரசியல் பணியாற்றுவதை காண முடியும். அந்த வகையில் தேசிய மக்கள் கட்சியும் அதன் வேலை திட்டங்களும் வியூகமும் சிறந்த மூலோபாய தந்திரோபாய உள்ளடக்கங்களை கொண்டது என கொள்ளலாம். தற்போதைய தேசிய மக்கள் சக்தியின் மீது எந்தளவு நம்பிக்கை கொள்வது என்பதே தேர்தலுக்கு முன்னரும் தேர்தலுக்கு பின்னரும் அதனை ஆதரிக்காத பலரிடமும் பரவலாக இருக்கின்ற கேள்வி. மக்களுக்கு இருந்த தெரிவு. ஏலவே முடிவு செய்யப்பட்டவர்களில் இருந்து தான் நமக்கான தெரிவை செய்ய முடியும். வெற்றி சாத்தியப்படக்கூடியவர்களில் யாருக்கு வாக்களிக்கலாம் என்பதே மக்களுக்கு இருந்த தெரிவு. ஆக மொத்தத்தில் இந்த தேர்தலில் நம்மை மீட்க தேவதைகள் நிறுத்தப்படவில்லை. நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளர் பிசாசுகளில் குறைந்த அளவு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பிசாசு ஒன்றை தெரிவு செய்வதே நமக்கு மிஞ்சி இருந்த ஒரே தெரிவு. இவர்களில் இதற்கு முன்னர் அதிக இழப்பை ஏற்படுத்தியவர்கள் அல்லது அதிக இழப்புக்கு காரணமாக இருந்தவர்கள், அதிக இழப்பை செய்யக்கூடியவர்கள் என்போரை கணித்து அவர்களை தோற்கடிப்பதும் வாக்காளருக்கு கிடைத்த ஜனநாயக வாய்ப்பு. எப்போதும் புதிய பரிசோதனைகளுக்கு ஒரு விலை உண்டு. அது முன்னைய வரலாற்று அனுபவங்களை விட மோசமானது அல்லவே என்றே தோன்றியது. இவர்கள் செய்வார்களா? நாட்டை ஆளக்கூடிய அனுபவம் உண்டா போன்ற கேள்விகள் தொடக்கம் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் வயதானவர்களை கொன்று விடுவார்களே, அதனால் தான் நாங்கள் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்கிற பாமரத்தனமான விளக்கங்களை கொண்டிருந்த பலரை கண்டேன். வாக்கை தெரிந்த பிசாசுகளுக்கு கொடுப்பதற்கு பதிலாக தெரியாதது பிசாசு தானா என்று அடையாளம் காண்பதற்கான வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வாக்காளர்களுக்கு கிடைத்த வரலாற்று வாய்ப்பென்றே கூற முடியும்.
இந்த அளவுகோலின்படி அனுரகுமார திசாநாயக்க ஏனைய போட்டியாளர்களுடன் ஒப்பிடுகையில் ஊழலற்ற இலங்கை பற்றிய அதிக விவரங்கள் அறிந்த தர்க்க வல்லமையுள்ள கோட்பாட்டு ரீதியில் சிக்கல்களை அணுகுகிற பாமர மக்களுக்கும் விளங்கக்கூடிய வகையில் நிலைமையை விளக்கத் தெரிந்த ஒருவராக இருந்தார். இதெல்லாவற்றையும் விட அவர் ஒருவரே வரலாற்றில் கிராமப்புறத்தில் இருந்தும் அடிமட்ட வர்க்கத்தில் இருந்தும் இலங்கையின் உயர் அரசியல் அதிகார பதவியான நிறைவேற்று ஜனாதிபதி பதவிக்கு வந்தவர் எனலாம். இந்த தேர்தலில் செல்வாக்கு செலுத்திய அரசியல் ஸ்லோகங்களில் முக்கியமானது பொருளாதாரம் பற்றியது. ஈராண்டுகளுக்கு முன்னர் வரலாறு காணாத நிதி நெருக்கடிக்குள் சிக்கி விலை அதிகம் கொடுத்தாலும் வீதிகளில் அத்தியாவசிய தேவைகளை பெற முடியாமல் நீண்ட வரிசைகளில் மக்கள் பட்ட திண்டாட்டங்கள் உலகமறிந்தது. இறுதியில் மக்கள் இன, மத, மொழி, சாதி, பிரதேச வேறுபாடுகளை கடந்து அறகலய போராட்டத்தை நடத்தி கோட்டபாய தலைமையிலான ஆட்சியை கவிழ்த்தார்கள். எனவே நாட்டு மக்களின் மைய பிரச்சனையாக பொருளாதார பிரச்சனை மாறியிருக்கிறது. எந்த ஒரு நாட்டின் பிரச்சனைகளையும் வரிசைப்படுத்தினால் அந்த வரிசையில் முன்னிலை வகித்த சிக்கல்கள் காலத்துக்கு காலம் மாறுபடும். இது பொது விதி. மைய பிரச்சனை என்று வெகுஜன அர்த்தத்தில் புரிந்து கொள்ளப்படுகிற பிரச்சனையானது படிநிலை வரிசையில் இடம் மாறிக்கொண்டிருக்கும். இலங்கையில் இனப்பிரச்சனையானது மூன்று தசாப்தங்களுக்கும் மேலாக தேசிய பிரச்சனை என்றே அழைக்கப்பட்டு வந்ததை எவரும் மறந்திருக்க மாட்டார்கள். ஆனால் யுத்தத்திற்கு பின்னர் படிப்படியாக அதன் சாரமிழக்கப்பட்டு தேசிய பிரச்சனை என்கிற நிலையில் இருந்து கீழிறக்கப்பட்டு விட்டிருக்கின்றது. குறிப்பாக நாடு தழுவிய பொருளாதார நெருக்கடி இதற்கு முக்கிய காரணியாக அமைந்தது. வரலாற்றில் முதற்தடவையாக பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களில் இனப்பிரச்சினைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படாத தேர்தலாக வந்தமைந்தது இதன் நீட்சியாகத்தான். போதாததற்கு தமிழ் மக்களின் தரப்பில் பேரம் பேசும் ஆற்றலை குறைக்கிற நிலைமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்ததும் முக்கியமான காரணி எனலாம். பல தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்தும் பொது வேட்பாளராக அரியநேந்திரனை இறக்கி வடக்கு கிழக்கில் தமது செல்வாக்கை பதிமூன்று தசம் ஒன்பது ஒன்று என்ற வீதத்தால் மட்டுமே உறுதி செய்து கொள்ள முடிந்தது. இது தென்னிலங்கைக்கு தமிழ் மக்களின் பலத்தை மோசமாக சித்தரித்து விட்டிருக்கிற நிலைமையாகவே காண வேண்டியிருக்கிறது. தமிழ் தேசியத்தின் எதிரிகளாக கருதுபவர்களுக்கே ஏனைய அதிகப்படியான வாக்குகளை தமிழ் மக்கள் அள்ளி வழங்கியிருக்கிறார்கள் என்பதை குறிப்பாக கவனிக்க வேண்டும். இத்தகைய சூழலில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நாடளாவிய ரீதியில் வெறும் மூன்று தசம் ஒன்று ஆறு வீதத்தை மட்டுமே பெற்ற தேசிய மக்கள் கட்சி இம்முறை நாற்பத்தி இரண்டு தசம் மூன்று ஒன்று வீதத்தை பெற்று வெற்றியீட்டியிருப்பது பெரும் பாய்ச்சல் என்றே வர்ணிக்க முடியும். இது தேசிய மக்கள் கட்சியின் வெற்றி என்பதை விட பாரம்பரிய கட்சிகளின் தோல்வி என்றே இனங்காண முடியும். பாரம்பரிய கட்சிகளுக்கு விடை கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்றே இன்னொரு வகையில் கூற வேண்டும். இந்த கட்சிகளின் மீதான வெறுப்பை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே காண முடிந்தது.
இலங்கையின் பாரம்பரிய பழமையான தேசிய கட்சிகளாக இருந்த ஐக்கிய தேசிய கட்சிக்கும் சுதந்திர கட்சிக்கும் சாவு மணி அடித்திருக்கிறார்கள். புதிய வகையிலான கட்சிகளை மக்கள் எதிர்பார்த்து இருக்கிறார்கள் என்பதும் அந்த இடைவெளியை நிரப்பும் சக்தியாக தேமகவை பார்க்க தலைப்பட்டிருக்கிறார்கள் என்பதையே முடிவுகள் பறைசாற்றுகின்றன. ஆனால் தமிழ் பிரதேசங்களில் சற்று விதிவிலக்கு. அவர்கள் சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கிய வாக்குகள் சஜித்தை ஆதரிப்பதற்காக வழங்கிய வாக்குகளா அல்லது அனுரகுமார திசாநாயக்கவை தோற்கடிக்க வழங்கிய வாக்குகளா என்கிற விவாதங்கள் இன்னமும் தொடர்கின்றன. எவ்வாறிருந்த போதும் தமிழ் மக்கள் மத்தியில் தேசிய மக்கள் சக்தி போதிய அளவு தமது அரசியலை முன்னெடுக்காததே அவர்கள் அங்கே அடைந்த தோல்விக்கு காரணம் என கூறலாம். தேமக ஜனாதிபதி தேர்தலில் மற்றவர்களை விட பெரும்பான்மை பெற்றிருக்கிற போதும் நாடளாவிய ரீதியில் பெரும்பான்மை வாக்காளர்களின் வாக்குகளை சுவீகரித்துக் கொள்ள முடியவில்லை என்பது மறுபுறத்தில் உண்மையே. இன்னும் விளக்கமாக சொல்லப்போனால் தேமகவுக்கு எதிராக மிஞ்சிய ஐம்பத்தி எட்டு சதவீத மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்கிற உண்மையையும் நாம் கடந்துவிட முடியாது. அதாவது பெரும்பான்மை மக்களின் விருப்பற்ற தெரிவாக இது இருக்கிறது என்பதே மறுபுற உண்மை. தேசிய மக்கள் சக்தியின் தோற்றம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பல்வேறு அரசியல் கட்சிகள், இளைஞர் அமைப்புகள், பெண்கள் குழுக்கள், தொழிற்சங்கங்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகள் உட்பட இருபத்தி ஒரு வெவ்வேறு அரசியல் கட்சிகளையும் குழுக்களையும் கலைஞர் அறிஞர்களையும் கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது தேசிய மக்கள் சக்தி. இலங்கையின் இடதுசாரி கட்சி பாரம்பரியத்திற்கு சுமார் எண்பத்து ஐந்து ஆண்டுகால வரலாற்று நீட்சியுண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கையின் முதலாவது பதிவு செய்யப்பட்ட கட்சியும் முதலாவது இடதுசாரி கட்சியுமான லங்கா சமசமாஜ கட்சி தொடங்கப்பட்டது. அதன் பின்னர் அதிலிருந்து பிரிந்து கம்யூனிஸ்ட் கட்சி உருவானது. அதனைத் தொடர்ந்து பிளவுக்கு மேல் பிளவென பல தடவைகள் பிரிந்து பல இடதுசாரி கட்சிகள் தோற்றம் பெற்றன. காலத்துக்கு காலம் அத்தகைய இடதுசாரி கட்சிகளை ஒன்றிணைப்பதற்கான பல முயற்சிகளும் வரலாற்றில் நிகழ்ந்துள்ளன. அவ்வாறான ஐக்கிய முன்னணிகள் கட்டப்பட்டுள்ளன. பின்னர் அவையும் பிரிந்து சுக்குநூறாகி சுருங்கின. இது இலங்கைக்கே உரித்தான பண்பல்ல. உலகம் முழுவதும் இத்தகைய ஒன்றிணைவையும் உடைவுகளையும் காண முடியும். வேகமாக பிளவடையும் பண்புகள் இடதுசாரி இயக்கங்களுக்கே உரிய தனித்துவமான பண்போ என எண்ணத் தோன்றும். இன்னும் உண்மையை சொல்லப்போனால் பூர்ஷுவா கட்சிகள் கூட எண்ணிக்கையில் இந்த அளவு பிளவுகளை கண்டிருக்காது. இதன் நீட்சியாகவே இன்றைய தேமகவை பார்க்க வேண்டும். ஆனால் இந்த கூட்டானது வரலாற்றில் புதிய வடிவமென்றே கூற வேண்டும். ஜேவிபியை விரும்புகிற பல தனிநபர்களும் அமைப்புகளும் நெடுங்காலமாக அதனுடன் எவ்வாறு சேர்ந்து இயங்குவது என்கிற கேள்வி இருந்து கொண்டே இருந்தன.
கட்சி விதிகளுக்கு உட்பட்டு கட்சியின் அங்கத்தினர் ஆகாமலே கட்சிக்கு வெளியில் இருந்து ஆதரவு தர முடியுமா? கட்சியுடன் நேரடியாக தொடர்பில் இருந்து கொண்டு அதன் பணிகளில் பங்கெடுத்துக் கொள்ள முடியுமா? விரும்பிய போது சிநேகபூர்வமாகவே விலகும் வாய்ப்பு இல்லையா என்கிற கேள்விகள் பலருக்கும் நெடுங்காலமாக இருந்தன. இதற்கான பொறிமுறையின் அவசியத்தை ஜேவிபியும் உணர்ந்திருந்தது. அதன் விளைவே தேசிய மக்கள் சக்தி. மிகவும் முற்போக்கான இலங்கையை உருவாக்குவதற்கான கூட்டு சேரும் நோக்கத்தை தேமக நெறிப்படுத்தியது. ஆரோக்கியமான அரசியல் கலாசாரத்தை உருவாக்குதல், உற்பத்தி பொருளாதாரத்தை ஊக்குவித்தல், பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்துதல், வளங்களை சமமாக பகிர்ந்தளித்தல், பொருளாதார ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துதல், சமூக பாதுகாப்பை வலுப்படுத்துதல் போன்ற நோக்கங்களை உள்ளடக்கிய ஜனநாயக இலங்கையர் என்ற அடையாளத்தை உருவாக்குவதே அதன் நோக்கம் என அதனை ஆரம்பிக்கும் போது தேமக அறிவித்தது. இனப்பிரச்சனையின் மீதான அணுகுமுறைகள். தற்போதைய தேசிய மக்கள் சக்தியின் பிரதான தலைமை கட்சியான ஜேவிபியின் கடந்த காலங்களில் இனப்பிரச்சினை குறித்த அணுகுமுறைகளை தமிழ் பேசும் மக்கள் மறந்துவிடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜே ஆர் அரசு மக்கள் விடுதலை முன்னணியை தடை செய்வதற்காக வசதியாக போட்ட பழி எண்பத்து மூன்று கலவரங்களுக்கு ஜேவிபியே பொறுப்பு என்பதுதான். அக்கலவரத்தில் ஜேவிபிக்கு கிஞ்சித்தும் பொறுப்பு இல்லை என்பதை அனைவரும் அறிந்த போதும் ஜேவிபியின் மீது குற்றம் சாட்டினால் அது எடுபடும் என்று ஏன் ஜே ஆர் உறுதியாக நம்பினார். அன்றைய நிலையில் ஒரு தமிழர் விரோத சக்தியாக குற்றம் சுமத்த இலகுவாக இருந்த ஒரு கட்சியாக ஜேவிபி இருந்திருக்கிறது என்பதை நம்மால் உணர முடியும். மேலும் கூடவே கம்யூனிஸ்ட் கட்சியையும் நவ சமசமாஜ கட்சியையும் சேர்த்தே ஜே ஆர் தடை செய்தார். ஜேவிபியின் மீது அத்தகைய பழியை போடுவதற்கு உடனடி நேரடி ஆதாரங்கள் எதுவும் அரசாங்கத்திற்கு இருக்கவில்லை என்பது உண்மை. ஆனால் ஜேவிபி மீது அந்த குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்கு சாதகமான சித்தாந்த பின்னணியை ஜேவிபி கொண்டிருந்தது என்பது உண்மை. இன்றைய ஜேவிபி தலைமையின் போக்கில் நிறைய மாற்றங்கள் தெரிகிற போதும் அம்மாற்றங்கள் அடிமட்ட தொண்டர்கள் வரை கொண்டு செல்லப்பட்டிருக்கிறதா என்கிற சந்தேகம் இருக்கவே செய்யும். இதுவரை ஜேவிபி இனப்பிரச்சினை தொடர்பில் தமது கடந்த கால நிலைப்பாடு பற்றிய சுய விமர்சனம் பகிரங்கமாக வெளியிட்டதில்லை. சண்முகதாசன் தலைமையிலான சீன கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து விஜயவீர நீக்கப்பட்டதற்கான காரணங்களில் ஒன்று விஜயவீரவின் இனவாத போக்கு என்பதை குறிப்பிட்டாக வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் டட்லி செல்வநாயகம் ஒப்பந்தத்தை எதிர்த்து சிங்கள இனவாத அணியினர் பெரும் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட போது விஜயவீரவும் சகாக்களை கூட்டிக் கொண்டு அவ்வொப்பந்தத்திற்கு எதிராக ஊர்வலம் சென்றது குறித்து கட்சி விசாரணை நடத்தி அவரை வெளியேற்றியது.
ஜேவிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கிளர்ச்சியை தொடங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருந்த போது ஜேவிபியில் இணைந்தவர்களுக்கு இரகசியமாக நடத்தப்பட்ட பிரதான ஐந்து வகுப்புகளில் ஒன்று இந்திய விஸ்தரிப்பு வாதம் பற்றியது. அதில் மலையக தொழிலாளர்களை சக பாட்டாளி வர்க்கமாக இனங்கண்டு போராட்டத்தில் இணைத்துக் கொள்வதற்கு பதிலாக சிங்கள தொழிலாள வர்க்கத்திடமிருந்து பிரித்து அவர்களை எதிரிகளாக சித்தரித்தது ஜேவிபி. இலங்கை இந்திய ஒப்பந்தத்தையும் இனப்பிரச்சினைக்கான குறைந்தபட்ச தீர்வான பதிமூன்றாம் திருத்த சட்டத்தையும் மாகாண சபை முறைமையையும் எதிர்த்தது. வடக்கு கிழக்கை நீதிமன்ற வழக்குக்கு ஊடாக நிரந்தரமாக பிரித்தது. சுனாமி பொது கட்டமைப்புக்கு தடை விதிக்க வைத்தது. சமாதான பேச்சுவார்த்தையை இனவாத சக்திகளுடன் கூட்டு சேர்ந்து குழப்பி எதிர்த்து கொண்டே இருந்தது. யுத்தத்தில் மஹிந்த அரசுடன் கை கோர்த்தது. இராணுவ ஆட்சேர்ப்பில் பங்கெடுத்தது. அவசர கால சட்டத்திற்கு தொடர் ஆதரவை வழங்கியது என தமிழ் மக்களுக்கு எதிராக பல வகைகளிலும் தமது நிலைப்பாட்டை வெளிக்காட்டி வந்திருக்கிறது ஜேவிபி. ஜேவிபியில் தற்போது ஏற்பட்டுள்ள மாற்றம் கடந்த சில வருடங்களுக்கு முன் ஏற்பட்ட பாரிய கட்சி பிளவின் பின் உருவானது. கட்சியிலிருந்து வெளியேறி முன்னிலை சோசலிச கட்சியை உருவாக்கிய தோழர்கள் குறைபாடுகளுடன் என்றாலும் ஒரு விரிவான சுய விமர்சனத்தை வெளியிட்டனர். தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமையை அங்கீகரிப்பதாகவும் கடந்த காலங்களில் தமது நிலைப்பாடு தவறு என்பதையும் ஏற்றுக்கொண்டார்கள். பல்வேறு தளங்களிலும் தத்துவார்த்த விவாதங்களை முன்னெடுத்தார்கள். அவர்களின் அந்த விவாதத்தின் தாக்கம் ஜேவிபியை சற்று சுயசுத்தம் செய்ய தள்ளியிருந்தது என்பதை மறுக்க முடியாது. எவ்வாறிருந்த போதும் ஜேவிபி இனவாத அணிகளுடன் இப்போது இல்லை. இனவாத கருத்துக்களையும் அது வெளிப்படுத்துவதில்லை. கூடவே இன ஐக்கியம், இனப்பிரச்சினைக்கு தீர்வு என்பவற்றில் தமது அக்கறையையும் வெளிக்காட்டி வருகின்றனர். இனப்பிரச்சினை மீதான தமது கொள்கை மாற்றத்தை பகிரங்கமாக வெளிப்படுத்தினால் அது பெரும்பான்மை வாக்குகளை கிடைக்காமல் செய்துவிடுமோ, அதுவே தமது வெற்றியை பாதித்து விடுமோ என்கிற பீதி அவர்களிடம் உண்டு. தேசிய மக்கள் சக்தியை இம்முறை வெல்ல வைக்க விரும்பும் பல தமிழ் முஸ்லிம் மக்களும் மேற்படி காரணிகளால் அவர்கள் தற்போதைக்கு வெளிப்படையாக இனப்பிரச்சினை பற்றிய அவர்களின் கொள்கையையும் வேலை திட்டத்தையும் பகிரங்கப்படுத்த தேவையில்லை என்றும் அதிகாரம் கைக்கு வரும் வரை பொறுத்திருப்போம் என்றும் விட்டு கொடுத்து இயங்குவதை காண முடிகிறது. குறிப்பாக நவம்பரில் பாராளுமன்ற பொதுத் தேர்தலும் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அது நடந்து முடியும் வரையாவது இனப்பிரச்சினை குறித்த அழுத்தங்களை கொடுக்காது இருப்போம் என்று உரையாடுவதை கவனிக்க முடிகிறது. தமிழ் மக்கள் மத்தியில் வெகுஜன அரசியலை முன்னெடுக்க வேண்டும். அதற்கு முன்னர் ஜேவிபி வெளிப்படையாக தமது சுய விமர்சனத்தை வெளிப்படுத்தியாக வேண்டும். சிங்கள சூழலில் மாத்திரமல்ல, வடக்கு கிழக்கிலும் மலையகத்திலும் தான், முக்கியமாக தமிழ் மொழியிலும் இதனை மேற்கொள்ள வேண்டும். இனப்பிரச்சனையை தீர்க்காமல் இலங்கையில் எந்த கட்டமைப்பு மாற்றத்தையும் ஏற்படுத்திவிட முடியாது என்பதை தேசிய மக்கள் சக்தி உணர வேண்டும், அல்லது நாம் உணர்த்த வேண்டும்.
புதிய மாற்றங்களால் கதிகலங்கி போயிருப்பவர்கள் யார்? தற்போது புதிய ஜனாதிபதி அரசாங்கம் பதவியேற்ற நாளிலிருந்து வேகமாக பல நல்ல மாற்றங்களை மேற்கொண்டு வருவது மக்கள் மத்தியில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக அனுரவை எதிர்த்தவர்கள் கூட வியப்புடன் வரவேற்பதை காண முடிகிறது. அமைச்சரவை மாற்றங்கள், ஆளுநர் மாற்றங்கள், போலீசாருக்கு அரசியல் தலையீடு இருக்காது என்கிற உத்தரவாதம், ஊழல் லஞ்சம் பற்றிய விசாரணைகளை தொடங்கியிருப்பது, அத்தியாவசிய பொருட்களின் மீதான விலைகளை உடனடியாக குறைத்து மின்சாரம், எரிபொருள் போன்றவற்றின் விலை குறைப்பு, சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தைகளின் மூலம் மீள் ஒப்பந்தம் செய்து கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகள், தேசிய மக்கள் சக்தி மீதான சர்வதேச நாடுகள் கொண்டிருந்த சந்தேகங்களை நீக்கும் வகையில் அவர்களுடன் நல்லெண்ண நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் உள்ளிட்ட பல மாற்றங்கள் அதிவேகமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போதைய நிறைவேற்றதிகார ஜனாதிபதி முறையின் எல்லைக்குள் மாற்றக்கூடியவற்றையே அனுர திசாநாயக்க அரசாங்கம் செய்ய முடியும். கட்டமைப்பு மாற்றம் என்பது அவ்வளவு சுலபமாக ஏற்படுத்தக்கூடியதல்ல. அதற்கு உரிய கால அவகாசத்தை கொடுத்தாக வேண்டும். தற்போதைய அரசாங்கமானது வரலாற்றில் முதல் பரிசோதனை. இந்த அரசாங்கத்தை ஆதரிக்காதவர்கள் மட்டுமின்றி ஆதரித்தவர்கள் கூட மாற்றம் எப்படி இருக்கும் என்பதை அறிய பேராவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். முதலில் அரச துறைகளில் காணப்படும் கால விரயம், அரச சொத்து விரயம், இழுபறி, லஞ்சம், ஊழல், பொறுப்பின்மை என்பவற்றை நீக்கினாலே நாட்டின் முதுகெலும்பை கணிசமான அளவு நிமிர்த்திவிடலாம். அரசு ஊழியர்கள் துஷ்பிரயோகங்களுக்கு பழக்கப்பட்டிருப்பது இன்று நேற்று உருவானதல்ல. அதற்கு ஒரு நீட்சி இருக்கிறது. துஷ்பிரயோகம் செய்வதை தமது உரிமையாகவும் கடமையாகவும் கருதுகிறார்களோ என்று எண்ண தோன்றும் அளவுக்கு துஷ்பிரயோகம் நிறுவனமயப்படுத்தப்பட்டிருக்கிறது. சிவில் நிர்வாகத் துறைகளில் உள்ள அரச ஊழியர்களை மேலிருந்து கீழ் வரை அறவொழுக்கத்திற்கு கொண்டு வந்து விட்டால் போதும். புதிதாக அரசு துறைகளுக்கான ஆட்சேர்ப்பு சில காலத்திற்கு செய்யவே வேண்டியதில்லை. அரசு துறைகளில் இருந்து தான் இவற்றை தொடங்க வேண்டும். கட்டமைப்பு மாற்றம் என்பது அங்கிருந்து தான் தொடங்கும். அடிப்படை அத்தியாவசிய தேவைகளின் மீதான நெருக்குவாரங்களை தளர்த்துவதை மக்கள் பெரிதும் எதிர்பார்க்கிறார்கள். இந்த அரசாங்கத்தை நிறுவியவர்கள் பெரும் தனவந்தர்கள் அல்லர், சாமானியர்கள் என்பதை நினைவிற்கொள்வோம். இதுவரை காலமும் அரசியல்வாதிகளின் தயவில் சாமானிய மக்களுக்கு சேர வேண்டிய அரச கஜானாக்களை தமது தனிப்பட்ட பைகளுக்குள் சுருட்டி கொண்டிருந்த தனவந்தர்களும் வரி ஏய்ப்பு செய்தவர்களும் இந்த அரசாங்கத்தில் அதை செய்ய முடியாது என்பதை அரசாங்கத்தை நிறுவிய வாக்காளர்கள் நம்புகிறார்கள். இதுவரை வரி ஏய்ப்பு செய்தவர்களிடமிருந்து சட்ட ரீதியில் வலுக்கட்டாயமாக குறுகிய காலத்தில் பணத்தை மீட்டெடுத்தாலே தற்போதைய கடனில் பெரும் பங்கை சரி செய்துவிட முடியும். அதை முதலில் செய்ய வேண்டும். மொத்தத்தில் கட்டமைப்பில் மாற்றங்களை கொண்டு வருவதனூடாக மக்களையும் பிரக்ஞைக்கும் பொறுப்புக்கும் அறத்துக்கும் பழக்கி எடுத்து விடலாம்.
இத்தகைய மாற்றங்களுக்கூடாக ஒரு பண்பாட்டு மாற்றத்தையே படிப்படியாக ஏற்படுத்திவிட முடியும். எதிர்வரும் பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைக்கும் என்பதை பலரும் நம்புகிறார்கள். அதனை தடுத்து நிறுத்த சகல தேமசவுக்கு வெளியில் இருக்கும் பாரம்பரிய கட்சிகளும் இனவாரி கட்சிகளும் அணி திரள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதை காண முடிகிறது. தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியானது பல பாரம்பரிய கட்சி பிரமுகர்களை அரசியலில் இருந்து ஓய்வு பெற வைத்திருக்கிறது. இனி தமது அடுத்த ஆட்சி ஒன்று அமைவதற்கான காலம் அருகில் இல்லை என்பதை பலர் நம்புகிறார்கள். இவர்களில் பலர் எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் அமைச்சு பதவியை சுவீகரித்து விடுபவர்கள். அவர்கள் எல்லோருக்கும் ஒரே தடவையில் தமது அதிகாரங்களையும் சுகபோகங்களையும் அதன் சுவையையும் இழந்துவிட்டிருக்கின்றனர். ஒரு வகையில் அவர்களுக்கு இதுவோர் அதிர்ச்சி மட்டுமன்றி விரக்தியின் உச்சமும் கூட. இவ்வாட்சியை எந்த விலை கொடுத்தேனும் கவிழ்க்காவிட்டால் தமது எதிர்காலம் முடிந்துவிடும் என்று நம்புகிறார்கள். போதாததற்கு இவர்களில் பலர் ஊழல், லஞ்சம், பதவி துஷ்பிரயோகம் என்பவற்றுடன் தொடர்புடையவர்கள். கடந்த அரசாங்கங்களில் பேரம் பேசி சமாளித்ததைப் போல தற்போது செய்ய முடியாது என்கிற புதிய நிலை அது மேலும் அவர்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே ஒரு புறம் மோசடி மிக்க வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், வெளிநாட்டு சக்திகள், மறுபுறம் உள்நாட்டில் காலை வாருவதற்கு தயாராகி வரும் சக்திகள் என பல்முனை எதிர்ப்புகளையும் மீறி இவ்வாட்சி தாக்கி பிடிக்குமா என்பதே பலருக்கும் இருக்கிற அடிப்படை கேள்வி. யார் இந்த அனுரகுமார திசாநாயக்க? திசாநாயக்க முதியன்சலாகே அனுரகுமார திசாநாயக்க நில அளவை உதவியாளர் ஒருவரான திசாநாயக்க முதியன்சலாகே ரன்பண்டா மற்றும் திசாநாயக்க முதியன்சலாகே சீலவதி தம்பதியினருக்கு மாத்தலை தேவஹேவ கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி அக்குடும்பத்தின் இரண்டாவது பிள்ளையாகவே பிறந்தார். தம்புத்தேகம ஆரம்ப வித்தியாலயத்தில் தனது ஆரம்ப கல்வியை பயின்ற அனுரகுமார திசாநாயக்க அதன் பின்னர் தம்புத்தேகம மத்திய மகா வித்தியாலயத்தில் சேர்ந்து கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சைக்கான விஞ்ஞான கணித பிரிவில் தோற்றினார். பல்கலைக்கழக கல்விக்கான தகமை பெறுகின்ற அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் களனி பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞான பீடத்திற்கு தெரிவு செய்யப்படுகிறார். அதன் பின்னர் பல்கலைக்கழக பௌத்த சங்கத்தின் தலைமை பதவி உள்ளிட்ட பல்கலைக்கழகத்தில் சமூக மற்றும் அரசியல் நடவடிக்கைகளில் ஒரு செயற்பாட்டாளராக மாறிய அனுரகுமார திசாநாயக்க கல்வி செயற்பாடுகளை நிறைவு செய்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டில் விஞ்ஞான மாணி பட்டத்தை பெற்றுக்கொண்டார். அனுரகுமார திசாநாயக்க அன்று தொட்டு இன்று வரை இந்நாட்டு அரசியலில் உருவாகிய வலிமை மிக்க மற்றும் முனைப்பாக தெரிகின்ற அரசியல் தலைவராக பெரும்பாலானோர் கருதுவதற்கான காரணம் மரபு ரீதியான அரசியல் பிரபுக்கள் குடும்பத்தை சேர்ந்தவராக இராமல் முற்போக்கானதும் மக்கள் நேயமுள்ளதுமான அரசியல் பெரும்போக்கில் பலவிதமான சிரமங்களை தாங்கிக் கொண்டு முன்னேறி வந்த ஒருவராக அமைவதாலேயே ஆகும். அவருடைய அரசியல் பயணப்பாதை அவர் பாடசாலை மாணவராக இருந்த காலத்திலேயே ஆரம்பித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் அப்போது நிலவிய அரசாங்கத்தினால் கைச்சாத்திடப்பட்ட இந்திய இலங்கை உடன்படிக்கைக்கு எதிராக நாடளாவிய ரீதியில் தோன்றிய பாரிய மக்கள் எதிர்ப்புகளின் போது ஒரு மாணவர் செயற்பாட்டாளர் என்ற வகையில் பங்களிப்பினை செய்து அவர் சோசலிச மாணவர் சங்கத்தின் செயற்பாட்டாளராக மாறினார். பிரமாண்டமான அரச அடக்குமுறைக்கு இலக்காகி மக்கள் விடுதலை முன்னணியின் மீள்வருகை இடம்பெற்ற காலப்பகுதிக்கு பின்னர் மீண்டும் முனைப்பான அரசியலில் பிரவேசிக்கின்ற அவர் பல்கலைக்கழக பருவத்தில் முனைப்பாக தெரிகின்ற மாணவர் செயற்பாட்டாளராக மாறினார். மக்கள் விடுதலை முன்னணியுடன் இணைந்த சோசலிச மாணவர் சங்கத்தை மீள கட்டியெழுப்புவதற்காக விடாமுயற்சியுடன் செயலாற்றிய அவர் தற்போதைய அனைத்து பல்கலைக்கழக மாணவர் அமைப்பில் அரவிந்த எனும் பெயரில் இயங்கினார். இந்த மாணவர் அரசியல் செயற்பாட்டின் வருகையை குறிக்கும் முகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு சோசலிச மாணவர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் பதவியின் பொறுப்பு அவருக்கு ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்னர் அனுரகுமார திசாநாயக்கவின் அரசியல் பயண பாதையில் தீர்மானகரமான திருப்புமுனையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டிலேயே அவர் மக்கள் விடுதலை முன்னணியின் மத்திய செயற்குழுவிற்காக தெரிவு செய்யப்பட்டார். அத்துடன் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியல் குழுவில் சேர்த்து கொள்ளப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டில் நடைபெற்ற மாகாண சபை தேர்தலில் மக்கள் விடுதலை முன்னணியின் முதலமைச்சர் வேட்பாளராக மத்திய மாகாண சபைக்காக அவர் போட்டியிட்டு முதல் தடவையாக வெகுசன அரசியலில் பிரவேசித்தார். இரண்டாயிரமாம் ஆண்டில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியலில் இடம் பிடித்த அனுரகுமார திசாநாயக்க முதல் தடவையாக பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் பலவீனமடைந்திருந்த அரசாங்கத்தை நன்னடத்தை வேலை திட்டம் ஒன்றை முன்வைத்து அரசாங்கத்துடன் இணைந்து பதினேழாவது அரசியலமைப்பு திருத்தத்தை நிறைவேற்றிக் கொள்ளல், விவசாய கடன்களை அகற்றுவது போன்றவற்றில் பெரும் பங்கை வகித்தார். மீண்டும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் அவர் மிகவும் அதிகமான எண்ணிக்கை கொண்ட விருப்பு வாக்குகளை பெற்றவராக குருநாகல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்து பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படுகிறார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் நிறுவப்பட்ட ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு அரசாங்கத்தில் கமத்தொழில், காணி, நீர்ப்பாசன மற்றும் கால்நடை வள அமைச்சர் பதவி வகித்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அனுரகுமார திசாநாயக்க மக்கள் விடுதலை முன்னணி பாராளுமன்ற குழுவின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். மீண்டும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் மக்கள் விடுதலை முன்னணியையும் உள்ளடக்கிய சனநாயக தேசிய கூட்டமைப்பினை பிரதிநிதித்துவம் செய்து தேசிய பட்டியல் உறுப்பினராக அவர் மீண்டும் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார்.
அனுரகுமார திசாநாயக்கவின் அரசியல் பயணத்தின் மிகவும் தீர்மானகரமான திருப்புமுனை இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதி நடைபெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் ஏழாவது தேசிய சம்மேளனத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமைத்துவத்திற்கு தெரிவு செய்யப்பட்டதன் மூலம் மாறுகிறது. அவருடைய தலைமையின் கீழ் மக்கள் விடுதலை முன்னணியின் மக்கள் மயமாக்கலுக்கான அரசியல் பணிகள் ஆரம்பமாகின. மீண்டும் இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடத்தப்பட்ட பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்திலிருந்து போட்டியிட்ட அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஆகஸ்ட் மாதத்தில் மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் பல அரசியல் செயற்பாட்டாளர்களை ஒன்று சேர்த்து தேசிய மக்கள் சக்தி எனப்படுகின்ற புத்தம் புதிய அரசியல் இயக்கம் உருவாக்கப்பட்டது. மரபு ரீதியான அரசியல் கட்சிகளால் சோர்ந்து போயிருந்த மக்கள் வேகமாக அதனை சுற்றி ஒருங்கிணைய தொடங்கினார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளராக போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க கடுமையான போட்டியின் மத்தியில் நான்கு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூற்று ஐம்பத்து மூன்று வாக்குகளின் மூலம் மூன்று தசம் ஒன்று ஆறு வீத வாக்குகளை பெற்றுக்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற பொது தேர்தலில் மீண்டும் அவர் பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். வர்த்தகர்கள், கல்விமான்கள், தொழில் முனைவோர், கலைஞர்கள், கமக்காரர்கள், தொழிலாளர்கள், மாணவர்கள் போன்ற பல்வேறு தொழில்வாண்மையாளர்களை கொண்ட மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக தேசிய மக்கள் சக்தியை ஆக்கிக் கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டின் டிசம்பர் மாதம் இருபதாம் திகதி நடத்தப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது தேசிய மாநாட்டில் தேசிய மக்கள் சக்தியின் தலைமை பதவிக்கு நியமிக்கப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க முற்போக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து செயலாற்றக்கூடிய மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக தேசிய மக்கள் சக்தியை மாற்றுவதற்கான பணிகளை முன்னெடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக இத்தகைய பின்னணியிலேயே அனுரகுமார திசாநாயக்க முன்வந்தார். பொருளாதார நெருக்கடியின் மத்தியில் பாதிக்கப்பட்ட நாட்டுக்கும் மக்களுக்கும் புதிய மறுமலர்ச்சிக்கான பாதையை காட்டிய அவர் நாட்டிற்கு புதிய அரசியல் கலாசாரம் ஒன்றை கொண்டு வருவதாக தேர்தலின் போது மக்களுக்கு வாக்களித்தார். அவர் கொண்டுள்ள சரியான அரசியல் நோக்கு, சரியான தீர்மானம் மேற்கொள்ளும் ஆற்றல், ஆளுமை, மனங்கவரத்தக்க தொடர்பாடல் திறன்கள் மற்றும் பேச்சாற்றல், ஒத்துணர்வு, முன்மாதிரியான தன்மை, மாறி வருகின்ற நிலைமைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளுகின்ற ஆற்றல் போன்ற தலைமைத்துவ பண்புகளை அவரிடம் காண முடிகிறது. நன்றி.